வணக்கம் உறவுகளே, எப்படி எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்களா? நான் வந்து ஸ்ரீலங்கா, நான் மட்டக்களப்பு தான். இப்போ வந்து சவுதியில் இருக்கிறேன். என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், நான் ஒரு யூடியூப் சேனல் ஒன்று திறந்திருக்கிறேன். யூடியூப் சேனல் திறந்து இன்றைக்கு அஞ்சு நாள் ஆகுது. ஒரு மூன்று வீடியோ போட்டிருக்கிறேன், வடிவாக கேளுங்க. அது கூடுதலாக வந்து இந்தியா நண்பர்கள் தான் பார்க்குறாங்க. ஸ்ரீலங்கா நண்பர்களை யாரையும் காணலை. சப்போர்ட் பண்ணுங்க. நல்ல நல்ல வீடியோ போடுவேன். நான் ஒன்பதாம் மாதம் நாட்டுக்கு வரேன், பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட இந்தியா நண்பர்கள் பார்த்துட்டு கேட்குறாங்க, என்ன ஸ்ரீலங்காவில் ஆக்கள் இல்லையாண்டு கேட்குறாங்க. அப்படி வைக்காதங்க நண்பர்களை. பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க இந்தியாவுக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க, சவுதியும் சப்போர்ட் பண்ணுது, அதே மாதிரி ஸ்ரீலங்காவும் சப்போர்ட் பண்ணி நான் வந்து இது யூடியூப் திறந்த காரணமே நான் வந்து பெயிண்டர், நான் பெயிண்ட்டு அடிக்கிற இதெல்லாம் வீடியோலாம் இதில் போடணும்னு நான் யூடியூப் திறந்திருக்கிறேன். பார்த்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் நிறைய நிறைய விஷயங்களெல்லாம் நான் இதில் யூடியூப் தளத்தில் கதைச்சி வீடியோ எடுத்து போடுறதுக்கு நான் வரணும். உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்றே கேட்குறேன், ஸ்ரீலங்கா நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்தா சப்போர்ட் பண்ணுங்களா? இந்த யூடியூப் லிங்கையும் இதில் நான் அட் பண்ணி விட்றேன், பார்த்து சப்போர்ட் ஒன்று பண்ணுங்க. உங்கள்கிட்ட அன்பாக கேட்டுக்கொள்கிறேன் ஸ்ரீலங்கா நண்பர்களே, வடிவாக கேட்டுக்கொள்ளுங்களா. இந்தியா நண்பர்கள் சரியான சப்போர்ட் தராங்க, அதே மாதிரி ஸ்ரீலங்கா நண்பர்கள் சப்போர்ட் தந்தால் தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். ஓகே, பாய் நண்பர்களே.